வாங்க நண்பர்களே, வணக்கம். இதாங்க நம்ம வீடு. இதாங்க இது வீட்டு முன்னுக்கு இருக்கிற பூச்செடி, அரளி பூச்செடிங்க. இதை பாருங்கள். இது வந்து மல்லிகைப்பூவு, மல்லிகை செடி. இது வந்து கேரளாவில் இருக்கிற ஒட்டு பலாக்கண்டுங்க. பாருங்கள், இது வந்து வச்சு இப்போ ஒரு 9 மாதம் ஆகுதுங்க இது வச்சு. பாருங்கள், இது நான் வந்து கேரளாவிலேருந்து வாங்கி ஒரு கண்டு ஒன்று 700 ரூபா கொடுத்து இதை வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து இதை போட்டிருக்கீங்க. இது வந்துட்டு என்ன ஒரு 6 மாதத்தில் காய்க்கும்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள் எப்படின்ட்டு பாருங்கள் நண்பர்களே. ஏங்க இது என் வீட்டு போருங்க. போர் இதுதான் போர். போர் இந்த இதில் இங்கே ஒரு பூச்செடி இருக்குது. இது வந்து குளக்கிணறு போர். இது வந்து 450 அடி போட்டிருக்குங்க. ஆனால் 22 அடியில் நல்ல தண்ணி. அது முடிஞ்சு இது வந்துட்டு நான் கூடுதலாகவே போட்டிருக்கேன். வறட்சி எதுவும் வந்தால் அடுத்து பாருங்கள், இது பூராமே சும்மா எம்டி இடமா இருக்குது, பிளாட்டாக இருக்குது. அப்போ அதுக்கெல்லாம் வீடு கட்டும்போது எல்லாம் ஒருத்தவங்க ஒருத்தவங்க இதை போடும்போது நமக்கு தண்ணி பற்றாக்குறை ஆகும்னு நான் முதலே வந்து 450 அடி போட்டிருக்கீங்க. அதாங்க இந்த இது ஒரு பலாக்கண்டு. என்கிட்ட இருக்கிறது 4 பலாக்கண்டு இருக்குங்க. 4 பலாக்கண்டு. ஒவ்வொரு கண்டுமே நான் வந்து கேரளாவிலேருந்து வாங்கிட்டு வந்தது. நான் அங்கிட்டு ஒரு கண்டு இருக்குது பாருங்கள், அந்த செடிக்குள்ளே இருக்குங்க. இதை பாருங்கள். இதை முடிச்சுட்டு அது பாருங்கள், அதில் ஒரு கண்டு வச்சுருந்தேன். அந்த ஒரு கண்டு செத்து போச்சுங்க. என்னமா ஆகிப்போச்சு. அதனால் அந்த கண்டு செத்து போச்சு. அந்த கண்டு அதனால் நான் வேற ஒரு கண்டு வாங்கிட்டு வந்து இப்போ புதுசாக வச்சிருக்கேன் நண்பர்களே. ஆமாம், அப்படியே அதனால தான் இது வந்து இப்போ சின்னதாக இருக்குது, இது 3 பெருசாக இருக்குது. இது பாருங்கள் பூச்செடி, அரளி பூச்செடி. இது அங்கே பாருங்கள், இது வந்துட்டு இது ஒரு ரோஸு, அது சிவப்பு, அது ரெட் ரோஸ், அது ரெட்டு, இதெல்லாம் வெள்ளை. இதாங்க நண்பர்களே நம்ம வீடு. பாருங்கள் நண்பர்களே, என் வீடு இதுதான். நான் வந்து என்னுடைய வசந்த மாளிகை இந்த வீடு தான். இதை பாருங்கள், பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். ஆமாம் நண்பர்களே, இந்த வீட்டில் வந்து 3 பெட்ரூம் இருக்குது, ஒரு ஹாலு, ஒரு சிட் அவுட்டு, ஒரு பூஜை ரூம்பு.
பாத்ரூம் 2 பாத்ரூம் இருக்குது நண்பர்களே. அட்டாச் பாத்ரூம் 2, ஒரு சமையல் ரூம்பு, இந்த மாதிரி இருக்குது நண்பர்களே. இது மொத்தம் 15 சதுர அடி, 15 ஸ்கொயர் ஃபீட்டு, 1500 ஸ்கொயர் ஃபீட்டு, 15 சதுரம் இந்த வீடு கட்டடத்தை. இதோடைய மதிப்பு நான் கட்டினது, இது ரேட்டு எவ்வளவு? நான் அன்றைக்கி வந்து 35 லட்ச ரூபாய்க்கு கட்டினேன் நண்பர்களே. இப்போ இன்றைக்கி கட்டணும்டா கூட வரும். இந்த சென்டு விலை, ஒரு சென்டின் விலை, தர கட்டடம் ஒரு சென்டு 3 லட்ச ரூபா நண்பர்களே. இதைத்தான் நான் வச்சு என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் சம்பாதிச்ச பணத்தை இதை நான் வந்து கொடுத்துருக்கேன் நண்பர்களே. பாருங்கள், பெரிய தொல்லை நண்பர்கள். இந்த பாருங்கள், இந்த கோழியை பெய்து பார்த்தீங்களா? சின்ன சின்ன கோழி பயங்கரமாக இருக்குது. கீரி தொல்லை, கூடுதல் தொல்லை. வந்து சின்ன குஞ்சுகளை பூராமே கடித்து தின்று போடுதுங்க, தூக்கிட்டு தூக்கிட்டு ஓடிடுது. அதுக்கு ஒரு மருந்து இருந்தால் இதில் கமாண்டில் சொல்லுங்கள். அந்த கீரியை பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாச்சும் நண்பர்களுக்கு, இந்த ஐடியா தெரிஞ்ச நண்பர்களுக்கு, இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்களுக்கு எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கள். அந்த கீரி பிடிப்பது எப்படி, அந்த கீரியை அடியோடு நம்ம கொல்லுவது எப்படி அப்படின்னு எனக்கு ஒரு வீடியோவில், இந்த வீடியோவை கண்டுட்டு எனக்கு வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஆமாம் நண்பர்களே, உங்களுக்கு வந்து ஒரு புண்ணியமாக இருக்கட்டும். நம்மகிட்ட வந்து நிறைய கோழி இருந்துச்சு நண்பர்களே. அந்த பாருங்க, அந்த குஞ்சு இது மாதிரி குஞ்சுகள்லாம் பிடி குஞ்சாக பிடிச்சி போகிறது நண்பர்களே. பெரிய கஷ்டமாக இருக்குது, மனசையே நமக்கு வேதனையாக இருக்குது. என்ன இப்படி இருக்குது, நம்ம என்ன செய்கிறது? நம்ம இப்படி அரிசி போட்டு நம்ம பிள்ளைகளை போல நம்ம வளர்க்குறோம். அது வந்து இப்படி இந்த இதுகளுக்குள்ளே போனால் சரி, வீட்டில் வந்து பிடிச்சி போகுது நண்பர்களே. வீட்டில் வந்து அது பிடிக்குது. யாரோட என்ன சொல்கிறது, எனக்கு அதான் ஒரு விவரம் தெரியாமல் இருக்குது. இது வந்து விஷம் வச்சோம்டா வந்து அதையெல்லாம் நாய் இருக்குது என்கிட்ட, நாயை பிடிக்க நாய் தின்று விட்டு செத்து போகும்னு பயமாக இருக்குது. அதை விட வந்து கோழியே நிறைய இருக்குது. அந்த கோழியை தின்றுட்டு பாருங்கள், கோழியெல்லாம் பாருங்கள், கோழியை தின்றுட்டு செத்து போகும்னு பயமாக இருக்குது. ஆனால் அதை நினச்சிக்கே வந்து இந்த கீரியை நம்ம ஒன்றுமே அதை கண்ட்ரோலே பண்ண முடியல நண்பர்களே. அந்த நல்ல நண்பர்கள், தெரிஞ்ச நண்பர்கள் எனக்கு ஒரு கமாண்டில் இதை சொல்லுங்கள். இந்த கீரியை அழிவது எப்படி, கீரியை பிடிப்பது, கோழியை இருந்து நம்ம கீரியிடம் வந்து கோழியை காப்பது எப்படி? எனக்கு வந்து ஒரு கமாண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. பாருங்க, நம்ம அறியாமல் உள்ள நம்ம வீடு தாங்க நண்பர்களே. நம்ம வீடு அருகே வந்து ஒரு கோயிலுங்க, சிவமுருகன் கோயில். பார்த்தீங்களா? அதை நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். பாருங்கள், நல்லா வந்து ஒரு அருள்மிக உள்ள கோயிலுங்க. ஒரு புண்ணிய ஸ்தலம். நல்லா கேட்ட வரம் கொடுக்கக்கூடியவர் இவர் முருகன், சிவமுருகன் இவர் பேர். இவரை வந்து இந்த கரட்டில், குட்டி கரட்டில் இது உருவாகி கிட்டத்தட்ட ஒரு 10-40 வருஷம் ஆகுது நண்பர்களே. இது என்னன்றது இல்லை, அவருக்கே ஒரு சோதனை ஆயிடுச்சு. அவர் கோயிலே இடி விழுந்துச்சு நண்பர்களே. இது வரைக்கும் மனிதனுக்கு தான் சோதனை வரும், கேடு வரும். ஆனால் இங்கே பொறுத்தளவுக்கு இந்த கோயிலே இடி விழுந்து அவருக்கே ஒரு கேடாயிருச்சு. அப்போ இருந்து இந்த நண்பர்கள் யாரும் இப்போ போய் தெய்வத்துக்கே இந்த சோதனையான்ட்டு யாரும் போகல நண்பர்களே, அந்த கோயிலுக்கு போகல, அது அப்படியே நின்று போச்சு. இப்போ ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் புண்ணியமாக வந்து இப்போ எல்லாம் பார்த்தீங்களா, அந்த சிவப்பாக இருக்கு பாருங்க, அதை பூரா பேடு பேடாக மேலே வந்து புல்லாக இருக்கும், மரங்களாக இருக்கும். அதை பூரா தடுத்து எடுத்துட்டு பேடு பேடாக ஆக்கி வண்டியெல்லாம் வச்சு அடுத்து ஒரு சிலைகளும் வச்சு கோயிலை உருவாக்குறதுக்கு வேலை பார்க்குறாரு நண்பரே. நீங்கள்லாம் அவரோட ஆண்டவனோட பிரார்த்திக்குங்க. மீண்டும் இந்த சிவமுருகன் நல்ல முறையில் வரணும், வல்லமையாக இருந்து நமக்கு எல்லாருக்கும் திருப்பி அருள் வாக்கு புரியணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஆமாம் நண்பர்களே, இப்போதைக்கு உங்கள் ராஜ் நண்பர்களே, உங்கள் ராஜ் Annaraj. பாருங்கள் நண்பர்களே, நான் தான் இந்த யூடியூப் இயக்கிறத நான் தான். வணக்கம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் தேனி மாவட்டம் கெங்கை ராஜு. வணக்கம், பாய். Thank you நண்பர்களே, thank you, welcome, Jai Hind.